ஃப்ரெண்ட்ஸ், கமகம வாசனையுடன் நாம் அரைத்து செய்த கோழி குழம்பு ரெடி. இது தோசை இட்லிக்கு அருமையாக இருப்பதோடு நாம் சாதத்துடன் இதை வைத்து சாப்பிட்டாலும் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் எளிய முறையில் மிக டேஸ்டியாக chicken gravy செய்வதற்கு அரை கிலோ கோழியை சுத்தம் செய்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் chicken gravy செய்வதற்கு 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தை இந்த அளவு நறுக்கிய பின் 3 தக்காளி பழத்தை நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக டேஸ்டியாக chicken gravy செய்வதற்கு கடாயில் மசாலாக்களை வதக்கி விடலாம். நாம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயவும் பட்டை, கிராம்பு, ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு. ஃப்ரெண்ட்ஸ், இவை அனைத்தும் நன்றாக பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் வதங்குவதற்கு தேவையான கல்லுப்பை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் நறுக்கிய தக்காளியை சேர்த்து விடலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்துடன் தக்காளி நன்றாக வதங்கி வரவும் ஃப்ரெண்ட்ஸ், chicken gravy மிக டேஸ்டியாக இருக்க நாம் முந்திரி பருப்பு சேர்த்து விடலாம். வெங்காயம் தக்காளி நன்றாக வதங்கி வரவும் நாம் இறக்கி விடலாம். நன்றாக ஆறவும் நாம் மிக்சியில் இதை அரைத்து விடலாம். இப்படி அரைத்து செய்தால் chicken gravy ஹோட்டல்களில் கிடைப்பது போலவே அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி இந்தளவு வதங்கி வரவும் நாம் இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நன்றாக ஆறவும் சிறிது தேங்காய் சில் சேர்த்து மிக்சியில் அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஃபைன் பேஸ்டாக நாம் அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் chicken gravy செய்வதற்கு இப்படி ஒரு குக்கரை எடுத்து விடலாம். நாம் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்து விடலாம். நாம் நல்லெண்ணெய் சேர்த்து செய்தால் டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் காயவும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு நன்றாக பொரியவும் நாம் வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் ஏற்கனவே மசாலா அரைக்கும் போது வெங்காயம் சேர்த்ததால் இந்த அளவு வெங்காயமே போதுமானது. நாம் கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். நாம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். நாம் வீட்டிலே அரைத்த இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தால் மிக டேஸ்டியாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது நன்றாக வதங்கவும் நாம் அரைத்த மசாலாவை சேர்த்து விடலாம். நாம் அரைத்த மசாலாவை சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். நாம் ஒரு 2 நிமிடம் வதக்கினோம் என்றால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி மசாலா இந்த அளவு வதங்கவும் நாம் சிக்கனை சேர்த்து விடலாம்.
சிக்கனை வெங்காய மசாலாவுடன் ஒரு முறை வதக்கிய பின் நாம் மஞ்சள் பொடி, மசால் பொடி சேர்த்து விடலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி. நாம் சிக்கன் மட்டன் கிரேவி செய்யும்போது சற்று காரம் அதிகம் சேர்த்தால் டேஸ்டியாக இருக்கும். காஷ்மீரி சில்லி பொடி 1 ஸ்பூன். நாம் காஷ்மீரி சில்லி பொடி சேர்ப்பதால் chicken gravy கலர்ஃபுல்லாக இருக்கும். நாம் நன்றாக மசாலாக்களை ஒரு முறை மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு மசாலா நன்றாக கோழியுடன் சேர்ந்து வரவும் நாம் தண்ணீர் ஊற்றிவிடலாம். நாம் chicken gravy மூழ்கும் அளவு தண்ணீர் ஊற்றினால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கோழி குழம்பு நன்றாக கொதித்து வரவும் நாம் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் வதங்கும் போது சேர்த்ததால் இந்த அளவு உப்பே சரியாக வரும். நாம் குக்கரை மூடி 2 விசில் வைத்து எடுத்து விடலாம். 2 விசில் வைத்தோம் என்றால் சரியாக வரும். chicken gravy அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் மல்லி இலை தூவி சர்வ் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு இந்த அளவு திக்காக இருந்தால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சிக்கன் கிரேவியை வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கமகம வாசனையுடன் நாம் அரைத்து செய்த கோழி குழம்பு ரெடி. இது தோசை, இட்லிக்கு அருமையாக இருப்பதோடு நாம் சாதத்துடன் இதை வைத்து சாப்பிட்டாலும் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் சப்பாத்தி, பரோட்டா, நான் செய்தாலும் இதை சைட் டிஷ்ஷாக வைத்து கொடுத்தால் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான chicken gravy செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.